விஜய் நான் வரேன்.
எதுக்கு பிஜேபியோட கால் நக்கிறதுக்கா?
உதறிட்டு அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்க
மக்களுக்காகவே எங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி ஒளியும். டிவிகே டிஎம்கே எல்லாம் ஒளியும். எங்களுடைய ஆட்சி.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
இப்போ வந்து கத்திட்டு போனார்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கனாலதான் நம்மளோட இது வந்து சில இதை troll பண்ணி தான் வந்து இது பண்றாங்க. எங்களோட மதிப்பே வந்து குறைக்கிறாங்க.
சாவுல புளிய மரத்துல சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு.
தயவு செஞ்சு இதை வந்து பண்ணாதீங்க. எல்லா பசங்களுக்கும் சொல்றேன், அது ஒரு பாசத்துல பண்றீங்க, ஆனா பண்ணாதீங்க. அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா நமக்கு போயிடுது.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ஏய், நீ உண்மையான ஆம்பளை தான்டா. நீ ஒரே அப்பா அம்மா இதுக்கு தான்டா பிறந்த. ஒரு மூணாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நிக்கிறதுல, விஜய் ரசிகர் நிக்கிறதுல போயிட்டு நீ விஜய பத்தி நீ தப்பா பேசுடா. நீ வந்துட்ட ஒரு பக்கம் மீசைய அத்துக்கிறேன்டா, ஒரு பக்கம் மீசைய அத்துக்கிறேன்டா.
மீசைய தானே கரெக்டா சொன்னேன், அதுக்கே இவ்ளோ ஃபீலிங்?
எங்க அம்மா புதுப்பட்டி பொண்ணு தாயி, எங்க வம்சத்துல பொம்பளை புள்ளையே இல்லைங்கிற குறையினால மஞ்ச கிழங்குகளை மூட்டை முட்டியா வாங்கி அதை அரைச்சிய முகத்துல தடவி மீசையே வளர விடாம என்ன வளர்த்துட்டாங்கப்பா.
மாலை உன்னதானே நான் பாக்கணும்னு பாத்துனுக்கிறேன். நீ என் கண்ணுல மாட்ட மாட்டுற, என் கண்ணுல நீ மட்டும் மாட்டுற. டேய்
ஏண்டா பிபி வாயா, நாதஸ்வர வித்வாமா இருந்துட்டு ரவுடிசம் பண்றியா? இந்த பிஞ்சத்தெல்லாம் கூட்டு பின்னாடி போடா கீரை மண்டை.
தளபதி நாங்கள் நின்னுக்கிறோம். ரெண்டாவது வந்து அவர் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா பேசுவோம். தளபதி தான் எங்களுக்கு முக்கியம்.
தளபதி தான் ஓட்டு போடுவீங்க?
ஆமா, நான் போடுவேன். நாம் தமிழ் நான் போடுவேன் கண்டிப்பா.
தளபதி விஜய்க்கு ஓட்டு போடுறீங்க, எதுக்கு ஓட்டு போட போறீங்க?
அவரு தான் போடும், வேற யாருக்கு போட முடியும்?
அதான் யாருக்கு போட போறீங்க?
நாம் தமிழ், நாம் தமிழ்.
எப்படிரா?
நாம் தமிழர்.
ஆமா.
யாரை பிடிக்கும்?
தளபதி தான் முடியும்.
தளபதியை பிடிக்கும்.
ஆமா, பிடிக்கும்.
தளபதிக்கு ஓட்டு போட போறீங்க.
தளபதி ஓட்டு போடுவோம்.
நீங்களாம் எங்கடா இருக்கீங்க? ஐடி நீ மூலம் வர கடல் பருவ மாதிரி எனக்கு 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 என்ன வந்தா
கட்சி பேருனா
யானை சின்ன.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இன்னொரு காமெடி பண்ணுவோம் சார்.
யானை சின்னம்.
ஆமா.
நாம் தமிழர் சொன்னீங்க.
நாம் தமிழ், அதான் அதான் நாம் தமிழ் தானே அது. அதான் யானை சின்னம்.
நைட்டு என்ன சரக்கு பாடிச்ச?
நாங்க போடுறோம். என் பங்காளி மொத்த பேரும் அதுதான் போடுவோம்.
யானை சின்னத்துக்கு.
ஆமா, யானை சின்னத்துக்கு கண்டிப்பா போடுவோம்.
யானை சின்னத்துக்கு போட்டா நாம் தமிழர் வந்துரும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நான் அதான் போடுவான்.
சரி, ஓகே.
வேற எதுக்கு போட மாட்டேனா? உண்மைதான். என் தளபதி அவர் தான்.
உள்ள இருக்க வேண்டிய லூசு பயில வெளியே இருக்கிறானு.
கையெடுத்த ரத்தம் வராது. தளபதி தளபதி தான் வரும். அந்த மாதிரி கூட்டம் தான் இங்க சேர்ந்துகிட்டு இருக்குனே.
எங்க ஓடல?
பொய் பேசுற, பொய் பேசுறீ, பொய் பேசுறியா? உன்னை எல்லாம் சட்டியில சோறு போட்டு சங்கிலியில கட்டி வைக்கணும் நாயே.
எங்களுடைய நோக்கமே அடுத்தவங்களை டார்கெட் பண்ணணும், அடுத்தவங்களை வந்து இழிவா பேசி நாங்க மேல வரணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைங்க. தலைவர் நிக்கிற வார்டுல
எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
உங்க தலைவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா? போன போராட்டத்தப்ப என்ன ஆச்சு? தொண்டனை எல்லாம் லத்தி சார்ஜ்ல மாட்டி விட்டு தலைவர் போட்டாரு குழு குழு ஊட்டி.
அப்புறம் எப்பயும் வந்து எல்லா எலெக்ஷன்லயும் ஒண்ணு உதயசூரியன் ரெட்டல தான் ஜெயிக்குது. ஒரு வருஷம் மக்கள் இவரை ஜெயிக்க வச்சு பார்க்கலாம், என்ன மாற்றம் தெரியுதுன்னு தெரியும்ல.
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
எங்க விஜய்க்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரெண்டு லாலிபப்பு இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க ஒரு நீ சும்பிக்கணும். இப்படி
கண்டிப்பா அதெல்லாம் அதெல்லாம் நாங்க இருக்கோம், அவருக்கு பின்னால அவருக்கு நாங்க நிக்கிறோம்.
எங்க ஓட்ட எங்க ஓட்டு எல்லாத்துக்கும் அவருக்கு தான்.
எங்க ஓட்டு அவருக்கு தான்.
ஆடுங்க ராஜா, ஆடுங்க. உங்களையெல்லாம் எலெக்ஷன்ல அரசியல் ரீதியாக தான் நாங்கள் வீழ்த்துவோம். உங்களையெல்லாம் வீழ்த்தி உங்களை வீட்டுக்குள்ளேயே உட்கார வைப்போம்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
கேமராமேன் போக்கஸை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
ஐயா, நீங்க எதை வேணாலும் பேசுங்க, நான் வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுறேன். வேற டைம் இல்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. கொஞ்சம் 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 அந்த மிச்சம் தூக்கி இப்படி வை ராஜா. வைடா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறாரு.
மேல இருக்கிற மனுஷனா தெரியல. மெதுவா போனா ஒரே கொத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நாங்க மரத்திலையும் கம்பத்திலையும் தான் ஏறி நிற்போம். அதாம்ல அணில்.
நான் எங்க வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன்.
விஜய்க்கு அரசியல்ல ஒரு மண்ணும் தெரியாது. விஜய் ஒரு அரசியல் தற்குறி.
தளபதி தளபதி
Okay okay, cool down cool down. இதுக்காக ஏன் டென்ஷன் ஆகிற?
அத்தே கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
வேண்டாம், மனுஷன் உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
என்னுடைய அண்ணன்
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
புரட்சி கலைஞர்.
இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க அறிவு கட்ட வேணாம்.
கேப்டன்.
சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டா. இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்ல.
விஜயகாந்த்.
ஏய் பேர் பேர் சொல்றேன்டா, இவன் அப்படியே மிதிச்சு போடுவேன். ஏய் எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
இந்த நாய்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இவங்களை போல ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. ஊசி போட்டு கொண்டு கடலில் போட்டு இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்க?
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன். டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. போகும்போது நல்லா போது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
தள்ளு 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 தள்ளு.
ஆட்டத்தை பாத்தீங்களா?
அங்க வர சாமி புடிச்சிட்டு ஓடுதா, புடிக்க புடிக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டபுள் மடங்கு இருக்கும் ஆட்டம்.
நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
குஞ்சு நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு, புரியுதா? மல்லிகை குஞ்சு, மணக்கிற குஞ்சு, பறக்கிற குஞ்சு, நீ விளையாடுற குஞ்சு.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் ஜேவி.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
அவர் முதல் அதை தான் அவர் ஃபர்ஸ்ட் மக்கள் பிரச்சனை முதல் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அவருக்கு தெரியாது தெரியாது அதுக்காண்டி நம்மளா சொல்லக்கூடாது. தெரியாது அவருக்கு, முதல் தெரிஞ்சுக்கணும். இவருக்கு பின்னாடி அவருக்கு தெரியணுங்க, தளபதிக்கு தெரியணும் ஃபுல்லாமே. ஏன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி ரோட் ஷோ தான் நடக்கல, அந்த நடந்து போல. காப்பாத்துங்க, ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
வரணும்.
Not bad, not bad. Now you.
அந்த பாவலரேறுவின் வார்த்தை கூட உன்னை சுடவில்லையா தமிழா, உன்னை சுடவில்லையா? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் வந்தவன் போனவனுக்கெல்லாம் உன் ஆட்சியை கொடுத்துவிட்டு அடிமையாய் வாழ்வதையே பெருமையாய் கருதப் போகிறாய்.
தலையாகி அகமே புரி சமநீதி உதவுவாய், சமமே போல் ஜனநாயக எனவே போல் தலைவாய். இலையே உனதிலையே கதி இலையே என்னும் எளிமை இனிமே நினை எனவே முறை சரைவாய் முறை சரைவாய்.
ஜான்சி ராணிக்கு அடுத்து உங்களால் ஒரு பெண் போராளியை கூற முடியுமா? நாங்கள் சொல்லுவோம்டா.
உங்களை சொல்லி குற்றமில்லை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடன் குணமேடா என்று பாடும் பொழுதும் எழுதும் பொழுதும் கைதட்டி சிரித்தானே என் பாட்டனும் தாத்தனும். அவனில் எவனாவது ஒருவன் எவனடா திராவிடன் என்று கேட்டிருந்தான் என்று உங்களுக்கெல்லாம் அந்த ஆசை வந்திருக்காது.
அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக? அதை ஆராய்ந்து பார்க்கணும் அதற்காக. பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக.
சரி, ஏன் கார்த்திக் அரெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா கார்த்திக் வந்து வைஷ்ணவிக்கு கொலை மிரட்டல் விடுறாரு பப்ளிக்கா. நிஜமாலுமே நான் கொலை மிரட்டல் அப்படின்னு ஒண்ணு பண்ணேனா?
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துர துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
இந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க. சில பெண்களை பாக்குறப்போ கையெடுத்து கும்பிடணும்னு தோணும்.
ஆத்தாடியா.
சில பெண்களை பாக்குறப்போ அவங்க கூட பழகணும்னு தோணும்.
ஆத்தாடியா.
ஏன் சில பெண்களை பாக்குறப்போ காதலிச்சு அவங்களோட வாழணும்னு கூட தோணும்.
ஆத்தாடியா ஆத்தாடியா.
ஆனா சில பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
கொலை பண்ணிடுவோம் இன்னைக்கு.
என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்டகண்டமா வெட்டி கழுகு போட்டு
என்ன ஆளை வச்சு கொலை பண்ணிடுவே நீ?
பண்ணிடுவேன். ஆமா, என்ன
எந்த மாதிரி பெண்கள்லாம் பார்த்தா கொல்லணும்னு நமக்குலாம் தோணும். இந்த பெத்த புள்ளைய கள்ளக்காதலனுக்காக கொலை பண்ணால அபிராமி, இந்த கேரளால கூட ஒரு பொண்ணு ஃப்ரூட்டி ஜூஸ்ல விஷத்தை கலந்து கண்ணுக்கு முன்னாடியே லவ்வர் கையில கொடுத்து அந்த பையனை கொலை பண்ணால, அந்த மாதிரி பெண்களெல்லாம் பார்த்தா நமக்கு டிவியில பார்த்தோன்னு சொல்லுவோம்ல, சீ இவெல்லாம் ஒரு பொண்ணா, இவெல்லாம் கொல்லணும்டா அப்படின்னு. நான் அதை தான் மீன் பண்ணி சொன்னேனே தவிர
புதுசா ஒன்னும் புழுகாத. உன் யோகிதையை பத்தி அல்லகை வந்து பூரா சொல்லி போட்டேன்.
எங்கேயுமே வைஷ்ணவிய கொல்லணும், கழுத்தை வெட்டணும், நான் வெட்ட போறேன் நீங்களும் வெட்டுங்க அப்படின்னு நான் எங்கேயுமே
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன் கோத்தா கோம்மா.
சொல்லல. பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரி
சாரி சொல்லாதடா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க.
அப்படிதான் எனக்கு இந்த பொண்ணை பாக்குறப்போ தோணுது. அப்படி சொல்லியிருந்தாதான் கொலை மிரட்டல்.
போடா வெண்ண.